நாஸ்டா முடித்துவிட்டு ஆட்டோவை எடுத்துக்கொண்டு சவாரிக்கு கிளம்பினான் சரவணன் என்றுதான் சொல்ல வேண்டும். மெயின் ரோடு தாண்டும் போது எதிரே வந்த தண்ணீர் லாரி மோதி ஸ்பாட்டிலேயே இறந்து விட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். விஷயம் தெரிந்து ஓடி வந்தாள் தேவி. தரையில் விழுந்து கிடக்கும் சரவணனை பார்த்ததும் அவள் மயக்கமாய் கீழே விழுந்து விட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவள் தன் நிலைக்கு வரவே இரண்டு நாள் ஆயிற்று. பதினெட்டு வயதில் பெரிய பெண் ராணியும் ஒன்பது வயதில் சின்ன பெண் ராதாவும் தான் சரவணன் தேவிக்கு வைத்துவிட்டு போன சொத்து என்றுதான் சொல்ல வேண்டும். அவளுக்கு உற்றார் உறவினர் என்று யாரும் இல்லை. இன்சூரன்ஸிலிருந்து வந்த பணத்தில் பெரிய பெண் ராணியை உறவில் ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துவிட்டு தேவி நாலு வீடுகளில் வீட்டு வேலை செய்து வந்து தன் இரண்டாவது பெண் ராதாவுடன் தன் காலத்தை கழித்து வந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ராணி கல்யாணம் பண்ணி கொடுத்த இடத்தில் அந்த சம்மந்தி அம்மா மிகவும் பேராசை பிடித்தவள் என்பது தேவிக்கு அப்புறம்தான் தெரிய வந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். தன் மருமகளை அடிக்கடி உங்க அம்மா கிட்ட போ, இதை கேட்டு வாங்கி வா, அதை கேட்டுட்டு வாங்கி வா என்று நச்சரிக்க ஆரம்பித்தாள். தேவியும் கடனோ உடனோ வாங்கி தன் பெண்ணுக்கு அவள் மாமியார் கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுத்து வந்தாள் தேவி என்றுதான் சொல்ல வேண்டும். பரபரவென்று வேலைகளை பண்ணி கொண்டு இருந்தாள் தேவி. அப்போது, என்ன அவசர அவசரமா வேலை பண்ற தேவி, எங்காச்சும் அவசரமா நீ வெளியே போகணுமா என்று கேட்டால் தேவி வேலை செஞ்சு வந்த வீட்டுக்கார அம்மா என்றுதான் சொல்ல வேண்டும். ஆமாம்மா, என் மொத பொண்ணை கல்யாணம் கட்டி கொடுத்த இடத்துல அவ மாமியார் தீபாவளிக்கு மருமவனுக்கு பட்டு வேட்டியும் என் பெண்ணுக்கு பட்டு சேலையும் வாங்கணும்னு கண்டிப்பாக சொல்லி இருக்காங்க. நான் மற்ற மூணு வேட்லேயும் வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அப்புறமா பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு சாயங்காலம் கடைக்கு போகணுமா என்று சொன்னால் தேவி என்று தான் சொல்ல வேண்டும். மற்ற மூணு வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சு தேவி பணத்தை ஏற்பாடு பண்ணி கொண்டு விட்டு சின்ன பெண் ராதாவையும் கூட்டி கொண்டு டி நகரில் இருக்கும் ஒரு புடவை கடைக்கு போய் பெரிய மகளுக்கு பட்டு சேலை, மருமகனுக்கு பட்டு வேஷ்டி, சம்மந்திக்கும் அவங்க புருஷனுக்கும் ஜவுளி, தனக்கும் ராதாவுக்கும் துணிமணிகள் எல்லாம் எடுத்து முடிக்கும் வேலைக்கு மணி ஒன்பது அடித்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும்.
ஆறு பிளாஸ்டிக் பைகளையும் கையில் பிடித்து கொண்டு கடையை விட்டு வெளியே வந்தாள் தேவி என்றுதான் சொல்ல வேண்டும். பஸ் ஸ்டாண்டுக்கு வேகமாக வந்து தான் போக வேண்டிய இடத்துக்கு பஸ் வந்தவுடன் ராதாவை அழைத்து கொண்டு அந்த பஸ்ஸில் ஏறினாள். பஸ் காலியாக இருக்கவே அவர்களுக்கு ஜன்னல் ஓர சீட்டில் உட்கார இடம் கிடைத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இருவரும் உட்கார்ந்து கொண்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆறு பிளாஸ்டிக் பைகளை சீட்டில் ஒரு ஓரத்தில் வைத்துவிட்டு கண்டக்டரிடம் டிக்கெட் வாங்கினாள் தேவி. அன்று பூராவும் நாலு வீட்டில் ஓடி ஓடி வேலை பண்ண அலுப்பு தேவிக்கு. பஸ்ஸில் சில்லென்று அவள் முகத்தில் காற்று வீசவே அவள் கொஞ்சம் கண் அசந்து விட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். கண்டக்டர் குரல் கொடுக்கவே தூங்கிக் கொண்டு இருந்த தேவி அவசர அவசரமாக தன் பிளாஸ்டிக் பைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு ராதாவையும் கூட்டிக் கொண்டு பஸ்ஸை விட்டு வேகமாக கீழே இறங்கினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். இவர்கள் இறங்கியவுடன் பஸ் கிளம்பி போய்விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். கைகளில் இருந்த பிளாஸ்டிக் பைகளை பார்த்த தேவிக்கு தூக்கி வாரி போட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். தேவி கைகளில் எல்லா பிளாஸ்டிக் பைகளும் இருந்தன. ஆனால் பெரிய பொண்ணுக்கு வாங்கின பட்டுச்சேலை பிளாஸ்டிக் பை மட்டும் அவ கையில இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அவளுக்கு உலகமே இருண்டு விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். சின்ன பெண் ராதாவை கண்டபடி திட்டினாள் தேவி. சட்டென்று ஒரு முடிவுக்கு வந்தாள். பின்பு ராதாவையும் கூட்டிக் கொண்டு பின்னால் வந்த பஸ்ஸில் ஓடிப்போய் ஏறினாள் தேவி. இரண்டு ஸ்டாப் தள்ளிதான் பஸ் டெர்மினல். நாம பஸ் டெர்மினல் வந்து பஸ் நின்னதும் உடனே இறங்கி ஓடிப்போய் அந்த சேலை பையை தேடி பார்க்கலாம் என்று எண்ணினாள் தேவி என்றுதான் சொல்ல வேண்டும். பஸ் டெர்மினல் வந்தது என்று தான் சொல்ல வேண்டும். தேவி பஸ்ஸை விட்டு வேகமாக கீழே இறங்கி ராதாவையும் அழைத்து கொண்டு ஐந்து பிளாஸ்டிக் பைகளையும் எடுத்துக்கொண்டு அவள் முன்னம் வந்த ஏறி வந்த பஸ் எங்கே இருக்கிறது என்று தேட ஆரம்பித்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். எல்லோரும் இறங்கி பஸ் காலியாகிவிடவே கண்டக்டர் மணி எழுந்து போய் டிரைவரிடம் பேச போனான் என்றுதான் சொல்ல வேண்டும். எழுந்தவன் கண்களில் ஒரு பிளாஸ்டிக் பை கண்ணில் பட்டது. எடுத்து பார்த்தான் மணி. அவனுக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. ஒரு பட்டுச்சேலை பளபள என்று பஸ் வெளிச்சத்தில் மின்னிக் கொண்டு இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். யோஜனை பண்ணினான் மணி.
நம்ம ஆளு இந்த தீபாவளிக்கு பட்டு ஒரு சேலை கேட்டிருந்தாலே இந்த பட்டு புடவையை கொடுத்து சமாளிச்சு விடலாம் என்று எண்ணி சந்தோஷப்பட்டான் மணி. பிளாஸ்டிக் பையை அக்குளில் இடுக்கி கொண்டான். பஸ்ஸிலிருந்து கீழே இறங்கினான் என்றுதான் சொல்ல வேண்டும். டயம் பூத்துக்கு ஓடினான் மணி. அவன் ஆளு ரோஜா அவனுக்காக அங்கு இருந்த ஒரு கான்கிரீட் சீட்டில் காத்து கொண்டு இருந்ததை பார்த்தான் மணி என்றுதான் சொல்ல வேண்டும். மணி அவளிடம் ஓடிப்போய், இந்தா டார்லிங், நீ கேட்ட பட்டு சேலை, கொஞ்ச நேரம் இரு, நான் ஒரு பத்து நொடியில ஓடி வந்துடுறேன் என்று சொல்லி ரோஜாவிடம் அவன் அக்குளில் வைத்து இருந்த பிளாஸ்டிக் பையை நீட்டினான் என்றுதான் சொல்ல வேண்டும். ரோஜா மணி கொடுத்த பட்டுப்புடவையை பிரித்து பார்த்து கொண்டு இருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். வாடி சீக்கிரமா மூதேவி, நாம வந்த பஸ்ஸு எதுன்னு சீக்கிரமா பாரு, நாம தொலைச்ச பிளாஸ்டிக் பையே கிடைக்குமோ கிடைக்காதோ என்று கத்திக்கொண்டே ஓடினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். கொஞ்ச நேரம் ஆனதும், அம்மா இதுதான் நாம வந்த பஸ் என்று கத்தினாள் ராதா என்றுதான் சொல்ல வேண்டும். ஓடு ஓடு, சீக்கிரமா ஏறி போய் நம்ம புடவை பை இருக்குதான்னு பாரு என்று சொல்லி கொண்டு ஓடினாள் ராதாவுடன் ஓடினாள் தேவி என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்கள் இருவரும் தன்னுடைய ஆள் வந்த பஸ்ஸுக்கு ஓடிப்போய் ஏறினதை பார்த்தாள் ரோஜா என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த பஸ் நம்ம ஆள் வந்த பஸ் ஆச்சு, என்ன தேடுறாங்க இவங்க என்று யோஜனை பண்ணி கொண்டு இருந்தாள் ரோஜா என்றுதான் சொல்ல வேண்டும். பஸ் பூராத்தையும் தேடிவிட்டு வெறும் கையோடு இறங்கினார்கள் தேவியும் ராதாவும். எந்த படுபாவியோ எடுத்துக்கிட்டு போயிட்டான் ராதா, நம்ம பிளாஸ்டிக் பை கிடைக்கலையே என்று சொல்லிவிட்டு அழ ஆரம்பித்தாள் தேவி என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அம்மா அழுவதை பார்த்த ரோஜா அவளிடம் போய் மெல்ல விசாரித்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். தேவிதான் பஸ்ஸில் ஏறினதில் இருந்து இப்போ வரை நடந்த கதையை அழுது கொண்டே ரோஜாவிடம் சொன்னாள். கொஞ்ச நேரம் ஆனதும் தேவி, அம்மா அந்த பட்டுப்புடவையை மட்டும் இந்த தீபாவளிக்கு என் சம்மந்தி அம்மா கிட்ட நான் தரலன்னா அவங்க என் பொண்ணை தள்ளி கூட வச்சிடுவாங்க, அவ்வளவு பொல்லாத பொம்பளைமா அந்த அம்மா என்று சொல்லும் போது அவள் அழுகை இன்னும் அதிகமாயிற்று என்றுதான் சொல்ல வேண்டும். ரோஜாவுக்கு அந்த அம்மா அழுவதை பார்க்க சகிக்கவில்லை. அவள் வருத்தப்பட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ரோஜா ஒரு தீர்மானத்திற்கு வந்தாள்.
பின்பு, அம்மா நீங்கள் யாரோ நான் யாரோ, நீங்கள் படுற வேதனையை என்னால் பார்க்க முடியல. நீங்கள் தவறாக நினச்சிக்கலன்னா இந்த பட்டுப்புடவையை எடுத்துக்கிட்டு போய் உங்கள் சம்மதி அம்மா கிட்ட கொடுங்க என்று சொல்லி தன் ஆள் தனக்கு கொடுத்த புடவையை தேவியிடம் நீட்டினாள் ரோஜா என்றுதான் சொல்ல வேண்டும். புடவையை வாங்கி கொண்டு விளக்கு வெளிச்சத்தில் பார்த்த தேவி, அம்மா இந்த புடவை தாங்க நாங்கள் வாங்கின புடவைம்மா, உங்களுக்கு ரொம்ப நன்றிம்மா, உங்களுக்கு கோடி புண்ணியம்மா. இந்த புடவையை நான் எடுத்துக்கிட்டு போய் அந்த சம்மந்தி அம்மா கிட்ட கொடுத்தேனா என் பொண்ணுக்கு ஒன்றும் ஆவாது என்று சந்தோஷத்தில் சொல்லி ரோஜாவின் காலை தொட போனாள் தேவி என்றுதான் சொல்ல வேண்டும். உடனே ரோஜா, நீங்கள் வயசில் ரொம்ப பெரியவங்க, என் காலெல்லாம் விழாதீங்க என்று சொல்லி தேவியின் தோளை தொட்டு எழுப்பினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். தேவி மறுபடியும் ரோஜாவுக்கு தன் நன்றியை சொல்லிவிட்டு ராதாவை அழைத்து கொண்டு கடைசி பஸ்ஸில் ஏற ஓடி போனாள் என்றுதான் சொல்ல வேண்டும். தன் ஆள் வந்தவுடன் நடந்ததை எல்லாம் சொன்னாள் ரோஜா என்றுதான் சொல்ல வேண்டும். பேச்சை மாற்ற பார்த்தான் மணி. பின்பு அவன் உள்மனம் புழுங்கியது என்றுதான் சொல்ல வேண்டும். நாம் இன்னும் கொஞ்சம் முன்ன வந்திருந்தா அந்த அம்மா என்னை அடையாளம் கண்டுபிடிச்சி விட்டிருப்பாங்க. நம்ம சாயம் அப்போ வெளுத்து போயிருக்கும். நல்ல வேளை கடவுள்தான் நம்ம காப்பாற்றி இருக்காரு என்று எண்ணி மனதில் சந்தோஷப்பட்டான் மணி. ரோஜாவை ஒரு ஆட்டோவில் ஏற்றி கொண்டு ஹோட்டலுக்கு பறந்தான். அந்த சாயம் வெளுக்காத கண்டக்டர் மணி என்றுதான் சொல்ல வேண்டும். ஹோட்டலுக்கு வந்ததும் தனக்கும் ரோஜாவுக்கும் சாப்பிட ஆர்டர் பண்ணினான் மணி. பின்பு சர்வர் டேபிளில் ஆர்டர் பண்ணியவற்றை கொண்டு வந்து வைத்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். சாப்பிடாமல் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள் ரோஜா என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன என்னையே பார்த்துக்கிட்டு இருக்க ரோஜா என்று சந்தேகத்துடன் கேட்டான் மணி. இதோ பார் மணி, நான் சொல்றேன்னு நீ தப்பா மட்டும் எடு எடுத்துக்காத. நானும் வேலை செய்கிறேன், நீயும் வேலை செய்கிற. நமக்கு பணத்திற்கு குறைவே இல்லை. நம்ம ரெண்டு பேரும் இந்த உலகத்தில் நல்ல குடிமக்களாக வாழ்ந்து வரணும் என்கிறது தான் என் ஆசை என்று சொல்லி நிறுத்தினாள் ரோஜா என்றுதான் சொல்ல வேண்டும். தன் தலையை தொங்க போட்டு கொண்டு இருந்தான் மணி என்றுதான் சொல்ல வேண்டும். கொஞ்ச நேரம் ஆனதும் ஹோட்டல் என்று கூட பார்க்காமல் எழுந்து அவள் தலையில் தன் கையை வைத்தான் மணி.
என்ன மன்னிச்சிடு ரோஜா, நான் செஞ்ச இந்த தப்பு இதுவே முதலும் கடைசியுமாக இருக்கும். நான் இன்னையில இருந்து முழுசா மாறி ஒரு நேர்மையான வாழ்க்கை வாழ்ந்து வந்து காட்டுறேன். இனிமே நான் எந்த பேசஞ்சர் பொருளையும் தொடக்கூட மாட்டேன். உன் மேலே சத்தியமா இதை நான் சொல்கிறேன் என்று அவன் சொல்லும்போது அவன் கண்களில் நீர் முட்டியது என்றுதான் சொல்ல வேண்டும். உடனே ரோஜா, நான் உன்னை பூர்ணமாக நம்புறேன் டார்லிங். ஏழைங்க கஷ்டப்பட்ட சொத்தை நாம் எடுத்துக்கிட்டா அவங்க வயித்தெரிச்சல் நம்ம நிச்சயமாக தாக்கும். நாம் சம்பாதிச்சு வர பணத்தில் நாம் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு வரலாம், சரியா என்று சொல்லி மணியின் கையை பிடித்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். மணியின் கண்களிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் ரோஜா கைமேல் விழுந்தது. என்றாள் என்றான்.